இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்க. அந்த கோவிலில் போயிட்டு, எந்த கோவிலாக இருக்கட்டும், ஐயன் கோயிலாக இருக்கட்டும், அம்மாளாக இருக்கட்டும், எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்கள் சாமியை பார்க்குறீங்க, வணங்குறீங்க, கோவிலை சுற்றி வர்றீங்க, ஒரு 5 நிமிஷம் உட்காடுறீங்க இல்லையா? அந்த 5 நிமிஷம் உட்காந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போகும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, அம்மாவை மறுபடியும் நீங்கள் ஒரு வாட்டி வணங்க வேண்டியதாக வரும். வணங்குவீங்க, வந்து வணங்கி தான் போக வேண்டியதாக வரும். அதை மாதிரி வணங்கிட்டு நீங்கள் கோயிலை விட்டு நீங்கள் போகும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒன்று கையை கட்டினா மாதிரியே போங்க, அப்படி இல்லை அப்படின்னா கும்பிட்டா மாதிரியே போங்க. இப்படி கும்பிட்டா மாதிரி போங்க, இல்லை கையை கட்டினா மாதிரி போங்க. இதை ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, ஒவ்வொரு ஆலயத்திலையும் ஒரு வரம் பிடிங்கிய சித்தர்னு ஒருத்தர் இருக்கார். நீங்கள் கேட்டு வாங்குவீங்க. இந்த கையை கீழே இறக்குறதுனால அந்த சித்தராகப்பட்டவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த வரத்தை அவர் பிடுங்கிடுறார். அதனால் நீங்கள் வெறும் கையாக போகிறீங்க. அதனால் அந்த இடத்த தாண்டுற வரலையும், அந்த சன்னிதானத்தை, அந்த கேட்டை தாண்டுற வரலையும் நீங்கள் கையை கட்டி போனீங்கன்னாக்கா நீங்கள் வாங்குற வரம் உங்களுக்கே சேரும். இது நடக்காத காரணத்தால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இதை பற்றி உங்களுக்கு தெரியாததுனால நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அந்த கோயிலுக்கு போனேன், எனக்கு எந்த பலனும் இல்லாத இருக்குது, என்னன்னே தெரில, அவள் கண்ணை மூடி உட்காந்துருக்கா, அப்படி இப்படின்னு நம்ம திட்டுறோம். சரிங்களா? இந்த உண்மை தெரியணுன்றதுக்காக தான் என் குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்ததை இன்றைக்கி ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். சரிங்களா? உங்களுக்கு அது நல்லதுன்னு பட்டா ஏற்றுக்குங்க, தவறுன்னு பட்டா விட்டுருங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. உங்கால பரம.